ஹாய் நண்பர்களே. ஹாய். ஆ?
Anna go home.
Yeah.
Anna wanna go toilet.
போயிட்டு வரேன்னானா?
Yeah. Why is playing with us or you going up?
போயிட்டு வரேன்னால?
Yeah. We touching the dog.
என்ன பாப்பா, என்ன நாய்க்குட்டியை விடலையா நீ? பிச்சி பிச்சி நீனா வச்சுக்க, பிச்சிடுவேன்.
Dog everywhere. Do you put a string on it or what?
Yeah.
அக்கா, அண்ணே.
4 மணிக்குள்ள சொன்னாரா? யார் சொன்னா? யார்ரா சொன்னா?
மொத பார்த்தார்ல அவரு.
ஓ, இந்த வெளி கீழே நின்னாரே.
Because அண்ணே, ஆமா, அண்ணே very rude.
ஏய். ஓய்.
அக்கா, அக்கா, you must to do woof, woof, woof. Can you talk to me?
மூஞ்ச காட்ட மாட்டேங்குது.
Because I'm scared. Woof, woof, woof. Now you do this. Can you smell my hand? அக்கா.
ஆ.
This one நம்ம வச்சு பாப்பா, நல்லா full-ஆ
Wow,
Not now, not now.
In the playground.
I know, I know.
Why you scared?
அக்கா.
Are you scared?
தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கள், இங்கிலீஷ் தெரியாது.
Can he come down? Okay, come, let's go play, guys.
I think this is a smart dog.
Yeah, it is smart.
The dog get
அக்கா, என்ன சுத்துறீங்களா?
Wait, the dog we're coming.
நான் வரலடா.
இல்ல, என்ன சுத்துறீங்களா?
இந்தா அந்த பாப்பா சுத்துது.
Okay, bye bye doggy.
Bye,
அக்கா, வாங்கக்கா.
Come, then catch me, catch me.
நாய் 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 நாய். சூ.
Yes.
I aim on.
நாய் நாய். விளையாடுங்களேன்டா அப்புறம்.
Why?
போ, அங்க போய் விளையாடு.
Want to tell something? Why?
இருக்கா?
போய் விளையாடு போ.
You want to tell something?
இருக்கா?
போய் விளையாடு போ.
You want to tell something? Why aren't there?
போ.
சூடா இருக்குக்கா கொஞ்ச நேரம் exercise கொஞ்சம். Okay. இருங்க. Okay. இருங்க. இது என்னன்னா நீங்க புடிச்சுக்கிட்டே நடக்கணும் மேல. இது என்னன்னா நீங்க புடிச்சுக்கிட்டே நடக்கணும் மேல. கம்பியை புடிச்சுக்கிட்டே.
இது நல்லா இருக்குடா. எல்லாத்தோட இதான் நல்லா இருக்கு.
இதை ட்ரை பண்ணுங்க. கம்பி அப்படியே புடிச்சுக்கிட்டே நடக்கிறது. ஓ, அந்த இது பண்ண போறீங்களா?
எக்ஸசைஸ் பண்றேன் நண்பர்களே.
ஷெய்னு ஒருத்தர் எழுதி இருக்காரு. இங்க பாருங்க, ஷெய்னு ஒருத்தர்.
அவனுங்க அப்படிதான் பேசுவானுங்க.
அங்க என்ன இருக்கு? அங்க
போ.
அங்க கட்டுற அங்க இன்னும் easy. அங்க இன்னும் பெட்டரு. ஓடுறது இருக்கு.
அங்க அப்புறம்
ஓடுறது இருக்கு. எல்லாமே.
உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பர். ரொம்ப நன்றி நன்றி நன்றி. பார்த்து பார்த்து. சரி, இன்னொரு இடம் இருக்கா போய் பார்க்கறாங்க. சரியா? வாடா.
ஆ.
சிங்கப்பூர் ஊர்லயும் ஆட்டம்தான், சிங்கப்பூர்லயும் ஆட்டம்தான். பார்த்துக்குங்க, நம்ம வேற லெவல், வேற லெவல்.
அதான் சிங்கப்பூர்ல மட்டும் வேற வேற எக்ஸசைஸ் கொண்டாடலாம் இருக்கு.
அந்த
இது சும்மா தாங்காபடியில ஏறி அப்படியே இறங்குறது. இல்ல, அங்கிருந்து ஏறுறது.
இது ஓடணும் காலை. ஓகே, இப்போ ஓடுங்க பாப்பா, எத்தனை பண்ணுறீங்கன்னு.
எங்க ஓடுறது?
முன்னாடியே அது பண்ணுங்க, அது நவரும். 1, இருங்க இருங்க, கஷ்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லடா இல்லடா, நல்லா இருக்குடா.
Okay, ready. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24
எவ்வளவு?
30
அப்பாடா,
38 மொத்தம். 39 40 41 42 43 44 43
50 வந்துரும். 50 வந்துட்டா?
50 ஆயிட்டு 51 பண்ணிட்டீங்க. இது வந்து புரியுங்க, நான் காட்டுறேன். இதை வந்து இப்படி பண்ணணும்.
ஆ
இதுவும் அதே, ஆனால் சைஸ்லாம் வேற. இது வந்து இப்படி பண்ணணும்
ம் சரி, இதை ஃபஸ்ட்டு ஆறடி
இந்த மாதிரி. ரெடியாக்கா? ஓகே, பாப்பா எத்தனை பண்ணுறீங்கன்னு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
10 போதும்.
இது ஓகே, 10,000. 1.
20 பண்ண முடியாது.
அல்ல, அது அப்படி பண்ண தேவை, சும்மா ஓடி இறக்கிட்டே இருக்குது அந்த மாதிரி. Can least ஒரு 10 வந்துட்டு. ஓகே, 10 வந்துட்டு இங்கே வாங்க.
இது வேணாம், இது நல்லா இல்லை.
இது ரொம்ப சிம்பிள், புரியுங்க. இது வயசானவங்களுக்கு பரவாயில்ல, காட்டுறேன் எப்படி பண்ணணும்னு. என்னமோ மங்க உருட்டுற மாதிரியே உருட்டிட்டு இருக்கணும். இந்தாங்க,
என்னென்னதான் இருக்கு பார்த்துக்கு.
இதெல்லாம் வயசானவங்களுக்குலாம் இருக்கு. எப்படிக்கா இருக்கு? தோசையை உருட்டுற மாதிரி இருக்கா?
ஏய், இதெல்லாம் என்ன எக்ஸசைஸ்?
இல்லை, இது ஆக்சுவலி வயசானவங்களுக்கு.
சரி, ரெண்டு குரங்கு உட்காந்துருக்கு, போலாம்.
சரி வாங்க அக்கா, ஒரு இடத்த என்ன காட்டலாம் உங்ககிட்ட? ஒரு நல்லா இருக்கிற ஒரு இடத்த. இந்த மெத்தை, இந்த மெத்தை இதாச்சு வலிக்கி விட்டுச்சு.
எந்த மெத்த? சிங்கி.
என் தம்பிக்கு இப்படி பண்ண பிடிக்கும். இப்படியே மேலே ஏறுவான்.
ஹலோ, இங்க டயம் வந்து 2:30.
ரெண்டுயா?
அங்க என்ன டயம்? இந்தியாவில் டைம் எத்தனை?
ஓ, நீங்க ஆகும்.
ஆமாண்டா, அங்க கம்மி.
நாலு 5ஆயிரம் நான் கீழே.
அங்க நமக்கு அதிகமாக இருந்துச்சு. சிங்கப்பூர்ல அதிகமாக ஓடும், அங்க கம்மின்னு நினைக்கிறேன். எங்க டயம் எத்தனை? மத்தியானம் சாப்பாடே சாப்பிட்டாச்சு. அங்க டயம்
12. டைம்
நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு டயம் எத்தனைன்னு கேட்டேன் நண்பர்களே.
டைம் TIME.
ஏய், அங்க 12 மணிடா எங்க ஊர்ல.
ஓ, உங்க ஊர்ல 2 மணி நேரம் பின்னாடியா?
12, 12, 2.5 மணி நேரம், 2.5 மணி நேரம்.
ஓ, 2.5 மணி நேரமா?
ம்.
சரிக்கா, ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோங்களே.
எங்க?
அங்க என்ன பெட்டரா இருக்கா?
எங்க?
வாங்க வாங்க, நான் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், வாங்க.
ஹூ.
அக்கா ஒரே டயர்டா இருக்காக்கா இதை பண்ணது.
இந்த அது நல்லா இருக்குடா.
உங்களுக்கு ரெண்டு இல்லை, எது ரொம்ப பிடிச்சிருக்கு?
செருப்பு எங்க போட்டு? அங்க போட்டு வந்துட்டேன். அதான் அது நல்லா இருக்கு அந்த ஓடுறது. அதுல வந்து அந்த அந்த இடுப்பு திருப்புறது நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் இந்த அந்த திருப்புறது.
காலைல காலைல வந்து திருப்பணும் இப்படி இப்படி.
திருப்பிட்டானே. ஆ.
12:03-ஆ? இங்க வந்து 2:33 ஆகுது.
Go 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 go.
நண்பர்களே, நான் வர இன்னும் 2 வருஷம் ஆகும். நான் என்ன பண்றது? ஐயோ, வேற எங்கடா? வேண்டாம், இங்கே இருப்போம். அப்புறம் எங்க?
இங்க வாங்க, இங்க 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 வாங்க வாங்க.
அங்க அவ்வளோ.
அவங்கள இப்ப நான் சின்ன பிள்ளையா ஆக்க போறேன். அங்க மேல ஏறுங்க.
எதுலடா? எப்படி ஏறுனுச்சு? இது பூந்து தானே?
இல்ல இல்ல, கால் இங்க மேல வச்சுட்டு இங்க வந்துருங்க.
வேணாமா?
நான் இங்க பாருங்க, அக்கா சின்ன பிள்ளையா ஆக்கிட்டேன். அக்கா ட்ரையிங்.
ஓ, இதாடா குண்டி அடிக்காதுல.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் அடிக்காது.
ஆமா, செவனேன்னு நிக்குது. இல்லைன்னா நஞ்சு போயிடும். இன்னொரு வாட்டி வரேன், இன்னொரு வாட்டி வரேன்.
அது ட்ரை பண்ண. சரி போங்க. அப்படிதான் நான் கேட்சிங் விளையாடும் போது ஏறுவேன்.
நண்பர்களே, இது நல்லா இருக்கு. ஆனா உங்களோட பட்டக்ஸ்லாம் அடிபடாதீங்க, பயந்த. சரி குடு.
அங்க கட்டுங்க.
அது வேணாம். ஏ, நான் ஓட்டி பார்க்கவாடா?
அது என்னோட இல்ல, அவங்களோட ஏதோ பிள்ளையோட.
ஓட்டவா?
Can ஓட்ட முடியுமா?
ஏ, ஓட்டி பார்க்க சொல்றான் எனக்கு. வீடியோ பிடி. ஆ?
அக்கா, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏய், புட்றா, வீடியோ புட்றா.
வீடியோ எடுக்கிறேன்ல, நான் பிடிக்கிறேன். உனக்கு தெரியும் எப்படியா?
தெரியுமா, நான் கத்துக்கிறேன் அந்த போய். இங்க வா.
சரி, ஒரு காலில் வச்சு அதை அப்படியே ஓட்டுங்க. ஒரு காலு. ஆ, அப்படியே காலை பின்னாடி இருங்க.
சரியா?
போயிட்டு காலை மேலே வச்சிருங்க. ஆ, இல்ல இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல. அதை பண்ணிட்டு இப்ப ஓட்டுறீங்களே இந்த மாதிரி.
நீ ஓட்டு. இடம் செமையா இருக்கு. ஆமா.
இப்படி போயிட்டு
சரி நண்பர்களே, நான் வைக்கிறேன். பாய்.
இப்படி போயிட்டு காலை பின்னாடி இந்த
And one in front, one behind like that.
பாருங்க எப்படி பண்றானு.
எல்லாரும்
How to go lah? Behind I
YouTube, Insta, Facebook மூணையும் ஃபாலோ பண்ணுங்க. சரியா? பை.
இருங்க இருங்க, இன்னொரு இடத்துல இருக்கு.
வேணாம், போதும்டா போதும்டா போதும்டா. பை நண்பர்களே.
கடிச்சி ப்ளீஸ், கடிச்சி கடிச்சி பிடிச்சிட்டீங்களா?
Megan!
சாயந்தரம் Facebook.
Get me.